Hi friends, welcome to T N P S C study point. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, eleventh தமிழில் இருக்கக்கூடிய முதல் இயலில் உள்ள உரைநடை, அதாவது பேச்சு மொழியும் கவிதை மொழியும், இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை இந்த டாப்பிக்கில் இதை எழுதுனது யார் அப்படின்னா ஆத்தர் நேம் இந்திரன். இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. கலைகளின் உச்சம் கவிதை என்பர். அதாவது கலையோட உச்சத்தை கவிதைன்னு சொல்லுவாங்க. அக்கவிதையினை இயன்றவரை பேசுகிறது மாதிரி எழுதுவதும் தான் உத்தமம், அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யக்கூடிய கடமை அப்படின்னு சொல்கிறது யாருன்னா பாரதியார். இப்போ பாரதியை பற்றி நம்ம கண்டிப்பாக எந்த இடத்துல வந்தாலும் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா பாரதியை பற்றின கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கலைகளின் உச்சம் கவிதைனும் அந்த கவிதையை இயன்றவரை பேசுகிறது மாதிரி எழுதுறது தான் உத்தமம், அதுதான் மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யக்கூடிய கடமை அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா பாரதியார். ஓகே, அடுத்தது அப்புறம் இங்கே வேறு எந்த பாயிண்ட்டும் இல்லை, இந்த பாக்ஸுக்கு வந்துடுங்க. மொழியென்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கின்றன அப்படின்னு சொன்னது யாருன்னா எர்னஸ்ட் காசிரார். அதாவது மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கின்றன அப்படின்னு சொல்கிறாரு எர்னஸ்ட் காசிரார். ஓகேவா? அடுத்தது இந்த இடத்த பாருங்கள். கைகள், அதாவது கை கால் அசைவு, முகத்தோட தசைநார் சுருக்கங்கள், அபிநயங்கள், இதெல்லாம் வந்து மொழி வெளிப்பாட்டோட பகுதிகளாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை, ஜஸ்ட்டு பார்த்துங்க. இது நோட் பண்ணிக்கங்க. திரவ நிலையில் உள்ளதை வந்து இதை நோட் பண்ணிக்கங்க. திரவ நிலையில் உள்ளதை வந்து நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்படிந்து நான் நடந்து கொள்ளும் எனது மொழி. அதாவது எழுத்து மொழி வந்து பனிக்கட்டி மாதிரியும் பேச்சு மொழி வந்து திரவ நிலையிலையும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க, மற்றபடி அங்கே வேறு ஒன்றும் கண்டென்ட் இல்லை. அப்புறம் நேரடி மொழியை பொறுத்த வரைக்கும் எழுத் இதில் வந்து நோட் பண்ண வேண்டியது இந்த பாயிண்ட் தான். எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழிக்கு உணர்ச்சி வந்து ரொம்ப அருகில் இருக்குது அப்படின்னா அதிகம்னு அர்த்தம். அதுதான் கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது இனிதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் வருது. இப்போ நே நேரடி மொழி, அதாவது நேரடி மொழிக்கு வந்து எப்போதுமே வந்து ஒரு பழமை தட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது பார்த்துங்க. அடுத்தது வந்து நோட் பண்ணிக்கங்க. மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா, அதாவது எந்த மொழினா நேரடி மொழி தான், ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா அப்படி எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தீர் நம்ம நிர்ணயிக்கிறதுக்கு உதவி செய்து அப்படின்னு சொல்கிறது யாருன்னா மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா அவர் தான் வந்து சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்தது வந்து பேச்சு மொழியை பொறுத்த வரைக்கும் மூணு பேர் இருக்காங்க, அதாவது மூணு டைப்ஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் வகை யாரை சேர்ந்தவங்க அப்படின்னா வால்ட் விட்மன், அதாவது புள்ளி நிழல்கள் எழுதினார்ல வால்ட் விட்மன் அவர். ஸோ இந்த வால்ட் விட்மன் இவருடைய கவிதைகளில் வந்து எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவதில்லை. எல்லா அதாவது எல்லா வேர்ட்ஸும் எல்லா சொற்களும் வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொற்கள் தங்களுக்கு தாங்களாகவே பேசிக்கொள்கிறது கிடையாது. இக்கவிதைகள் இறுகி சுற்றப்பட்ட கம்பி சுருளை போன்று அல்லாமல் பேசி அதாவது பேச்சு மொழிக்கே உரிய தளர்வோடு கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தேவையில்ல. இப்போ வர நம்ம பார்த்ததுல ரொம்ப முக்கியமானது பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு நான் சொன்னது கவிதைகளின் உச்சம்தான், சாரி கலைகளின் உச்சம்தான் கவிதைன்னு சொன்னாங்க. அந்த கவிதையை வந்து இயன்ற வரை பேசுகிறது மாதிரி எழுதுறது தான் உத்தமம், அதுதான் மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யக்கூடிய கடமை அப்படின்னு சொல்கிறது யாருன்னா பாரதியார். ரொம்ப முக்கியம் அது. அடுத்தது நோட் பண்ண வேண்டிய விஷயம், மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை த தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கின்றன அப்படின்னு சொன்னது யாருன்னா எர்னஸ்ட் காசிரர். அடுத்தது பேச்சு மொழி வந்து திரவ நிலையிலையும் எழுத்து மொழி வந்து பனிக்கட்டி மாதிரி திட நிலையிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேச்சு மொழிக்கு தான் உணர்ச்சி அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து மொழி வந்து ஒரு கவிஞரை, எந்த மொழி நேரடி மொழி வந்து ஒரு கவிஞரை நிகழ்காலத்தை சேர்ந்தவரா அல்லது எதிர்கால ம எது இறந்த காலம் அல்லது நிகழ்காலம் ரெண்டில் எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்யுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துகிறவங்கள மூணு விதமாக பிரிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு டைப் வந்து வால்ட் விட்மன். அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கவிதைகளில் உள்ள எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானது கிடையாது, எல்லாமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். செகண்ட் டைப் யார் அப்படின்னா கவிஞர் மல்லார்மே. இந்த இருக்கார் இல்லையா, அவரோட ஃபோட்டோஸ்லாம் பின்னாடி கொடுத்துருப்பாங்க பாக்ஸில் பார்க்கலாம். இவர் வந்து செகண்ட் டைப்பு. இவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எதிராளியை வந்து விழித்து, அதாவது விழினா அலை அழைத்து எதிராளியை வந்து விழித்து பேசுவது போன்றது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து குறியீடுகளுக்கு ஒரு முனையிலும் குறியீடுகளின் கூட்டம் மறு ஒரு முனையிலும் மொழி மறுமுனையிலும் இருக்கிற வகையில் இவருடைய கவிதை பேச்சு வந்து இடையில இருக்கும் வெளியில் புழங்குகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மெயினாக இவரை பொறுத்த வரைக்கும் குறியீட்டியம், இவரை புரிந்து கொள்வதன் மூலம் குறியீட்டியத்தை புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, குறியீட்டு கவி இது ரொம்ப முக்கியமானது. குறியீட்டு கவிதைங்கிறது வந்து பொருளை பதிவு செய்கிறது கிடையாது, அதுக்கு பதிலாக தருணங்களை நினைவு செய்யக்கூடியது அப்படின்னு நோட் பண்ணிங்க. குறியீட்டு கவிதைங்கிறது வந்து அதாவது செகண்ட் டைப் இருக்கு இல்லையா, அந்த குறியீட்டு கவிதை வந்து பொருட்களை பதிவு செய்கிறது கிடையாது, தருணங்களை பதிவு செய்யும், நினைவு கூறும் அப்படின்றது தான் பாயிண்ட்டுங்க. ஓகே, அடுத்தது நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது வந்து யாரை பற்றி அப்படின்னா பாக்ஸில் உள்ளதை பார்த்துட்டு அப்புறம் போகலாம். தேர்ட் டைப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி பாக்ஸில் உள்ளதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு டைப்பில் பார்த்தோம்னா வால்ட் விட்மன். ஓகே, இவர் தான். இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர். வால்ட் விட்மன் அமெரிக்காவை சேர்ந்தவர், இதழாளர், கட்டுரையாளர், புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். இதில் ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். ஓகே, அது ரொம்ப முக்கியம். அது மாதிரி அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு புல்லின் இதழ்கள், லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் அப்படின்ற நூலை வந்து அவர் தான் எழுதினார். ஓகே, வால்ட் விட்மன் அமெரிக்காவை சேர்ந்தவர் அமெரிக்காவை சேர்ந்தவர், இதழாளர், கட்டுரையாளர், புள்ளியியல் புதுக்கவிதை இயக்கத்தின் இயக்கத்தை தோற்றுவித்தவர். அப்புறம் புல்லின் இதழ்களோட ஆசிரியர். இதெல்லாம் அவருடையது. இவர் தான் வால்ட் விட்மன். இவரோட சில லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து பார்த்துடலாம். கனவொன்று நான் கண்டேன், உலகம் உலகெல்லாம் திரண்டு வந்து ஒரு சேர தாக்கினாலும் தோற்காத பெருநகரம் ஒன்று கண்டேன். நண்பர்கள் நகரம் என்றொரு புது நகரம் வந்தது என் கனவில். அன்பை விட பெரிதென்ற ஒன்றும் அந்நகரில் இல்லை. அன்பின் வழித்தடத்தில் மற்றெல்லாம் சென்றன அதன் பின்னே. எந்நேரமும் மாந்தர் செய்வது எதுவென்றாலும் அன்பேதான் தெரிந்தது அங்கே அவற்றில் எல்லாம். அதாவது என்ன பண்ணாலும் அங்கே அன்பு தான் தெரியுதுன்றார். மக்கள் தோற்றத்திலும் அன்பே, அன்பே தான் அவர் மொழியும் அப்படின்னு இந்த லைன்ஸ் வந்து யாருடையது அப்படின்னா வால்ட் விட்மன் அவருடையது. ஓகே, இப்போ செகண்ட் டைப் மல்லார்மேன்னு சொன்னோம் இல்லையா, அவரை பற்றி பார்த்துடலாம். ஸ்டெஃபான் மல்லார்மே பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். இவர் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றியவர். அது நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, இவரை புரிந்து கொள்வதன் மூலம் குறியீட்டியம், அதாவது சிம்பாலிசம், அதை புரிந்து கொள்ள முடியும். இவருடைய லைன்ஸு: புத்தகங்களிலெல்லாம் படித்து விட்டேன், நான் தப்பி போகத்தான் வேண்டும் அங்கே, ஆனால் உடலோ சோகத்தில். வானுக்கும் முன்பின் முன்பின் தெரியாத கடல் நுரைகளுக்குமிடையே மயக்கத்தில் பறவைகள் பறப்பதை உணர்கின்றேன். என் கண்களில் பிரதிபலிக்கும் பழைய பூங்காக்களோ, எழுதப்படாத தாளில் தூய வெண்மையின் மீது என் விளக்கிலிருந்து வீசும் பயனற்ற ஒளியோ, தன் குழந்தைகளுக்கு பாலூட்டும் அவ்விளம்பெண்ணோ, எதுவும் தடுக்காது கல கடல் நீரில் நனையும் என் இன் இந்நெஞ்சை. நான் கிளம்பிச் செல்வேன். பாய்மரங்களை தூக்கி எறிந்து வீட்டி விட்டிருக்கும் தூக்கி எறிந்து விட்டிருக்கும் நீராவி கப்பலே புறப்படு. தொலைதேச இயற்கையை நோக்கி. இரக்கமற்ற எதிர்பார்ப்புகளின் மனமுடைந்து ஆடும் கைக்குட்டைகளின் மகத்தான வழியனுப்பலை இன்னும் நம்பிக்கொண்டிருப்பது வேதனை. இதோ பாய்மரமின்றி போய்ச் சேர தீவுகளின்றி மூழ்கிவிட்ட கப்பல்களின் மேல் சாய்ந்து புயலை அழைக்கும் பாய்மரங்கள் தாமே அவை. ஆனால் இதோ கேள் என் நெஞ்சே மாலுமிகளின் பாடலை அப்படின்னு ஒரு லைன்ஸை வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்டெஃபான் மல்லார்மே. இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர், ஆங்கில ஆசிரியர். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த தேர்ட் டைப், அது மூணாவது இதை சேர்ந்த பாப்லோ நெருடா. இவர் வந்து ஸ்பானிஷ் மொழி கவிஞர் பாப்லோ நெருடா. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் வந்து ஒரு கவிதை ஒரு பொருளை பற்றியது என்று தோன்றினாலும் அது அப்பொருளை பற்றியது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதோ ஒரு விதம் மீன் பண்ணுது அப்படின்றது கிடையாது அப்படின்ற மாதிரி. ஓகே, இவர் தான், இவரை பற்றி பார்த்துடலாம். இவர் தென் அமெரிக்காவில் உள்ள சிலி நாட்டில் பிறந்தவர். லத்தீன் அமெரிக்காவில் மிகச்சிறந்த கவிஞர். அப்போ தென் அமெரிக்காவில் பிறந்திருக்காரு, லத்தீன் அமெரிக்காவினுடைய மிகச்சிறந்த கவிஞர். தன்னுடைய கவிதைகளுக்காக இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்றிருக்கார். யார்? இவர் தான் அந்த பாப்லோ நெருடா. இவரோட லைன்ஸ் பார்த்துடலாம். எத்துணை பெயர்கள் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைகளுடனும் ஆண்டு முழுவது முழுவதுடன் வாரமும் சிக்கி கொண்டுள்ளன. களைத்து போன உம் கத்திரிக்கோலால் காலத்தை வெட்ட முடியாது. பகலில் பெயர்கள் அனைத்தையும் இரவில் நீர் அழைக்கிற அழைக்கிறது. இரவில் நான் உறங்குகையில் என்னை என்னவென்று அழைக்கிறார்கள் அல்லது என்னவென்று அழைப்பதில்லை. தூங்கும்போது நான் நானாக இல்லையெனில் விழித்தெழுந்த பின் நான் யார் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா இவர் தான் பாப்லோ நெருடா. அவர் தான் சொல்கிறாரு. ஸோ இந்த லைன்ஸை கொஞ்சம் பார்த்துங்க, ஏன்னா பாக்ஸில் கொடுத்துருக்கிறதுனால கேட்குறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது. நெருடாவோட கவிதைகள் வந்து விரிந்ததாகவும் மையத்தை நோக்கி நகர்வதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. அப்புறம் ஒரு பாக்ஸ் கொஷின் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஆத்தரை பற்றி பார்த்தோம்னா இந்த பாடம் முடிஞ்சிடும். ஓகே, இது நல்லா படிச்சிங்க. ஒவ்வொரு மொழியிலும் தோன்றும் கவித்துவ வெளிப்பாடுகளை ஒன்றாக வைத்து நோக்கும் பொழுது கவிதைகள் கேட்போரால் அல்லது வாசகர்களால் உள்வாங்கப்பட்டு ரசிக்கப்பெறும் முறையில் காலத்துக்கு காலம் அழுத்த வேறுபாடுகள் ஏற்படுவது வழக்கம். கவிதை என்பது யாது? அது எவற்றை பற்றி பேசுதல் வேண்டும்? எப்பொழுது எந்த நிலையில் ஒரு கவிதையாக்கம் கவர்ச்சிகரமான கவிதையாக அமையும் என்பன பற்றி அவற்றின் ஆக்கத்தில் ஈடுபடுவோருடைய கருத்து நிலைப்பாடுகள் கவிதை கவிதை என கொள்ளப்படுவதற்கான எடுத்துக்கூறல் முறைமைகள் ஆகியன யாவும் ஒருங்கு சேர்கின்ற பொழுதுதான் மேலே கூறிய கவித்துவ உணர்வு செவ்வியலிலே மாற்றம் தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா தமிழின் கவிதை இயல் நூலில் க சிவத்தம்பி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கார். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஆத்தர், அதாவது இந்திரன், பேச்சு மொழியும் கவிதை மொழியும் எழுதின இந்திரன், அவரை பற்றி பார்க்கலாம். இந்து அதாவது ராசேந்திரன் அப்படின்ற இயற்பெயர் கொண்ட இந்திரன், ராசேந்திரன் என்னும் இயற்பெயர் கொண்ட இந்திரன்.
இவர் வந்து கலை விமர்சகர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர். கலை விமர்சகர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர் அப்படின்னு பன்முக திறமை கொண்டவர். ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாஸ் எழுதிய பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படின்ற அந்த மொழிபெயர்ப்பு நூலுக்காக, அந்த நூலோட மொழிபெயர்ப்பை இவர் பண்ணியிருக்காரு. அந்த நூலுக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருதை பெற்றுள்ளார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய நூல்கள் முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள் உள்ளிட்ட கவிதை நூல்கள், இது ரெண்டுமே வந்து கவிதை நூல்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் அழகியல், நவீன ஓவியம் உள்ளிட்ட கட்டுரை நூல்கள், இது ரெண்டும் வந்து கட்டுரை. அடுத்தது வெளிச்சம் நுண்கலை, வெளிச்சம் நுண்கலை இது ரெண்டும் வந்து இதழ்கள். ஓகே, இப்போ வந்து மூணு டைப்ஸ் இருக்குது, கவிதை, கட்டுரை, இதழ், மூணும் இருக்குது. ஓகேவா? சாகித்ய அகாடமி விருது வாங்கினது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம்ன்ற அந்த மொழிபெயர்ப்பு நூலுக்காக. அதை எழுதினது யாருன்னா ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாஸ். ஓகே, இப்போ இவருடைய முப்பட்டை நகரம், சாம்பல் வார்த்தைகள் இது ரெண்டும் கவிதை நூல், தமிழ் அழகியல், நவீன ஓவியம் இது ரெண்டும் கட்டுரை நூல்கள், வெளிச்சம் நுண்கலை இது ரெண்டும் இதழ்கள். ஓகே, அடுத்தது வால்ட் விட்மனுடைய நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தது யாருன்னா சங்கர் ஜெயராமன். Walt Whitman, Shankar Jayaraman. மல்லார்மையினுடைய பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் வே ஸ்ரீராம். மல்லார்மே, வே ஸ்ரீராம். பாப்லோ நெருடா, அதாவது மூணு டைப் பார்த்தோம்ல, அந்த மூணு டைப் பேரையும் கொடுத்துருக்காங்க. பாப்லோ நெருடாவை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆரா வெங்கடாசலபதி. ஓகே, பாப்லோ நெருடா வெங்கடாசலபதி, மல்லார்மே வந்து ஸ்ரீராம், வால்ட் விட்மன் வந்து சங்கர் ஜெயராமன். ஓகே, அடுத்தது இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. ஒரு தடவை என்னென்ன முக்கியமானது இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பேச்சு மொழியும் கவிதை மொழியும் எழுதுனது இந்திரன். பாரதியாரை பற்றி ஒரு லைன் வந்தது, அதுதான் எழுத்தாளர்கள் செய்யக்கூடிய கடமை அப்படின்னு சொல்லியிருந்தார் மானுடத்துக்கு. உலகம் நானும் தனித்தனியாக போணுச்சுன்னா தனித்துவமான நிலைநிறுத்தி கொள்ளணும்னு காசிரார் சொல்லியிருக்கார், எர்னஸ்ட் காசிரார். திரவ மொழியில் எழுத்து பேச்சு மொழியும் பனிக்கட்டி மாதிரி திடநிலை எழுத்து மொழியும் இருக்குன்னு சொன்னோம். மூணு டைப் சொன்னோம். அதுக்கு முன்னாடி மொழி வந்து மொழி அதாவது நேரடி மொழி மூலமாக தான் ஒரு கவிஞர் வந்து எந்த காலத்தை சேர்ந்தவர், நிகழ்காலம் அல்லது இறந்த காலம் அதை தான் கண்டுபிடிக்கிற முடியும் அப்படின்னு சொன்னது மலையாள கவி ஆற்றூர் ரவிவர்மா. மூணு டைப் சொல்லியிருக்காரு. அது என்னென்ன அப்படின்னா Walt Whitman, Pablo Neruda, Stephen Mal Mallarme. Okay, அதில் ஃபஸ்ட்டு வால்ட் விட்மன் அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எந்த சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானது கிடையாது. அவர் அமெரிக்காவை சேர்ந்தவர், இதழாளர், கட்டுரையாளர், புள்ளின் இதழ்களின் ஆசிரியர், புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். கனவொன்று நான் கண்டேன் அந்த லைன்ஸு.
அதுக்கப்புறம் ஸ்டெஃபான் மலாமே, இவர் குறியீட்டியத்தை புரிந்து கொள்ளலாம், பொருளில் பதிவு செய்ய மாட்டோம், தருணங்களை பதிவு செய்வோம். இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஆங்கில பேராசிரியர், சாரி ஆங்கில ஆசிரியர். இவரை புரிந்து கொள், அதை நான் சொல்லிட்டேன். அப்புறம் லைன்ஸு அப்புறம் லைன்ஸு அப்புறம் வந்து பாப்லோ நெருடா, இவர் வந்து தேர்ட் டைப்பு, தென் அமெரிக்காவில் உள்ள சிலி நாட்டில் பிறந்தார். லத்தீன் அமெரிக்காவில் சிறந்த கவிஞர். இவருடைய கவிதைகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசை வாங்கியிருக்காரு. அப்புறம் அவருடைய லைன்ஸு. அப்புறம் ஒரு ல கொஞ்சம் இது வருது, அது எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா தமிழியல் கவிதைகள் நூலில் க சிவத்தம்பி அவங்க இதுலேருந்து எடுத்திருக்காங்க. இயற்பெயர் ராஜேந்திரன், ராசேந்திரன்றது அவரோட பேர். கலை விமர்சகர், கட்டுரையாளர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர்னு நிறைய பன்முகத்தன்மை இருக்குது. ஒரிய மொழி கவிஞரான மனோரமா பிஸ்வாஸோட பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம்ன்ற மொழிபெயர்ப்பு அந்த நூலை மொழிபெயர்த்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முப்பட்டை நகரம் சாம்பல் வார்த்தைகள்ன்றது கவிதைகள் கவிதை நூல், தமிழ் ஓவியம் அழ தமிழ் அழகியல், நவீன ஓவியம் இது ரெண்டும் வந்து கட்டுரை நூல், வெளிச்சம் நுண்கலைங்கிறது இதழ். வால்ட் விட்மனோட தான் ஆங்கிலத்தில் வந்து தமிழில் மொழிபெயர்த்தது வந்து சங்கர் ஜெயராமன். மல்லாமே ஸ்டெஃபான் மல்லாமேயோட தான் பிரெஞ்சு மொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தது ஸ்ரீராம். பாப்லோ நெருடாவோட தான் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தது வெங்கடாச்சலபதி. ஓகே, இந்த ஒரு லெசன் முடிஞ்சிருச்சு. அதனால் நோட் பண்ணிங்க. அடுத்த லெசனில் பார்க்கலாம். Thank you.